அன்பார்ந்தவர்களே, வணக்கம். வசியங்கள் எப்படி நாம் ஏற்புடையதாக ஏற்றுக்கொள்கிறோமோ அந்த வசியங்கள் எங்கிருந்தெல்லாம் உற்பத்தியாகும், எந்த எந்த பொருள்கள் இருந்து அது உற்பத்தியாகும், இதை நாம் தெரிந்து கொண்டாலே மிக எளிதில் நமக்கு தேவையான வசியங்களை நாம் எடுத்து முறையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒவ்வொரு வசிய பொருட்களும் ஒவ்வொரு இடத்தில் கிடைக்கும். பொதுவாக சொல்லப்போனால் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல் புனுகு என்ற ஒரு வசிய பொருள் புனுகிலிருந்து பூனையிலிருந்து புனுகு பூனையிலிருந்து கிடைக்கிறது. கோரோஜனை என்று சொல்லக்கூடிய ஒரு வசிய பொருள் காரா பசுவில் இருந்து எடுக்கப்படுகிறது. கஸ்தூரி என்னும் ஒரு வசிய பொருள் கஸ்தூரி மான் இடத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. அதுபோல எல்லாவற்றைக்கும் வசியம் செய்வதற்கு சில மிருகங்கள் இருந்துதான் அது வசியப்படும். தானாக வசியப்படுவதற்கான பொருட்கள் இருக்கிறது, ஆனால் அது அந்த அளவிற்கு நமக்கு வேலை செய்யாது. ஆக ஒரு வசியத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு மூலப்பொருளிலிருந்து எடுக்கிறோம் என்றால் அது மூலம் என்ன என்றால் சில மிருகங்கள் தான். அந்த மிருகங்களிலிருந்து நாம் எடுக்கும் வசியங்கள் மிக அற்புதமாக நமக்கு வேலை செய்யும். ஆனால் அந்த மூலப்பொருட்கள் நமக்கு உண்மையாக, அதாவது ஒரிஜினலாக கிடைப்பது அரிது. ஒரிஜினலாக நம்மளுக்கு கிடைத்தால்தான் நாம் செய்கின்ற வசியம் நமக்கு கட்டுப்படும். இப்பொழுது நாம் சில வசிய பொருட்களை சில கடைகளில் நாம் கேட்கும் பொழுது அதில் நிறைய போலிகள் தான் இருக்கிறது. கஸ்தூரி என்று கேட்டால் போலியாக வருகிறது. கோரோஜனை என்று கேட்டால் போலியாக தான் வருகிறது. புனுகு என்று கேட்டால் போலியாகத்தான் வருகிறது. இது போன்ற போலிகள் எல்லாம் கடையில் இருக்கும்பொழுது ஒரிஜினல் எங்கே இருப்பது என்று நாம் தான் தேடி செல்ல வேண்டும்.
அதனால் அந்த ஒரிஜினல் பொருள் நமக்கு இருந்தால் மட்டுமே நாம் செய்கிற வசியங்கள் நமக்கு உண்மையாக நடைபெறும். ஆக முழுமையாக இது தெரிந்து கொண்டு செயல்படுத்துவோம். சில வசியங்கள் செய்வதற்கு நாம் கடை கடைக்காரரை நம்பிதான் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் எல்லோருமே போலியாக கொடுப்பதனால் நமக்கு அது வேலை செய்யாமல் போய்விடுகிறது. ஆக நீங்கள் எந்த பொருள் உண்மையாக இருக்கிறதோ அதை வைத்து பயன்படுத்துங்கள். நான் சொன்ன வசிய பொருட்கள் பல பல இடத்திலிருந்து கிடைக்கிறது என்று சொல்லுகிறோம். அதே போன்று அம்பர் என்று சொல்லக்கூடிய வசிய பொருள் திமிங்கலத்திலிருந்து வரக்கூடியது அம்பர். இதை பார்த்தீங்க, இந்த அம்பர்னால்தான் எல்லா வசிய மூலிகைகளும் செய்யப்படுகின்றன. வசிய மைகளே இதிலிருந்து தான் செய்யப்படுகிறது அம்பர். இது உண்மையான அம்பர் என்றால் நீங்கள் சாதாரணமாக இது போன்று வெட்ட வெளியில் வைத்தாலும் அதிகமான வாசனைகள் ஏற்படும். இந்த இடத்தில் மிக அற்புதமான தெய்வீக மனம் கொண்டிருக்கும் இந்த அம்பர். இந்த அம்பரை கொண்டு நாம் வசியமை செய்து கொண்டால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். சாதாரணமாக அம்பர் ஒரு கிராம் என்று எடுத்துக்கொண்டால் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நிகரலாமல் சொல்வார்கள் ஒரு கிராம். ஆக அதுதான் உண்மையான அம்பர். உண்மையான அம்பர் என்றால் விலை உயர்ந்த பொருளாக இருக்கும். இந்த அம்பரை நாம் மை செய்யவில்லை என்றாலும் சாதாரணமாக நாம் அது கையில் வைத்துக்கொண்டு எந்த ஒரு வேலை நமக்கு நடைபெறவில்லையோ அந்த வேலைக்கு நாம் இதை கையில் கொண்டு போனால் மிக எளிமையாக நமக்கு வெற்றி அடையும். நீங்கள் எந்த ஒரு வேலைக்கு செல்கிறீர்கள் என்றாலும் இந்த அம்பரை கொண்டு செல்லும் பொழுது உங்களுக்கு வெற்றி தேடித்தரும். ஆனால் இதில் முழுமையாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அம்பரை நீங்கள் கையில் வைத்திருக்கும் பொழுது முதலிலே வேலை செய்யுமா என்றால் அதெல்லாம் கிடையாது. அது அம்பர் நமக்கு பழக்கப்பட வேண்டும். இந்த அம்பர் நாம் கையில் வைத்துக்கொண்டு நாம் எங்கெல்லாம் செல்கிறோமோ அதனோடு நமக்கு ஐக்கியமாக வேண்டும். அப்படிதான் அது நமக்கு பழக்கமாகும். எப்படி ஒரு நாய்க்குட்டியை நாம் வாங்கி பழக்கப்படுத்தி வீட்டினுள் நாம் அதனோடு இருக்கிறோமோ, எந்த ஒரு வசிய பொருளை நீங்கள் எடுத்தாலும் முதலில் அதில் உங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டாலே ஒழிய அது உங்கள் பக்க உங்களுக்காக அது சாதகமாக இருக்கும். பழக்கம் இல்லை என்றால் அந்த மூலிகை உங்களுக்கு பயன்படாது. ஆக நீங்கள் தினமும் அந்த பொருளை கையில் வைத்து கொண்டுதான் நீங்கள் பழக்கப்படுத்த வேண்டும். அம்பர் கையில் வைத்திருந்தால் சிறிது காலம் நீங்கள் கையில் வைத்து கொண்டே இருந்து இருந்து கொண்டே இருந்தால்தான் அதில் உங்களுக்கு நன்றாக பழக்கப்படுத்தி நீங்கள் செல்கின்ற இடமா வெற்றியே தேடிக்கொண்டிருக்கும். நான் இன்று வாங்கி கையில் வைத்துக்கொண்டே நேராக போய் நான் பார்த்து எனக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் கிடைக்காது. எப்படி ஒருவர் ஒரு தேர்தலில் நின்றால் அவருக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது என்று நான் வெற்றி பெறுவேன் என்றால் நேராக போய் தேர்தலில் நின்று அவர் யாரிடத்திலும் பழக்கம் ஏற்படாமல் யாரிடத்திலும் வாக்குகள் கேட்காமல் நேராக சென்று எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொன்னால் யார் போடுவார்கள்? இவர்கள் அந்த மக்களுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். மக்கள் இவர்களுக்கு பழக்கமாக இருந்தால்தான் இவர்களை அந்த இடத்தில் இவருக்கு வாக்கு செலுத்துவார்கள். ஆக பழக்கமில்லை என்றால் இவரை ஒதுக்கி விடுவார்கள். எப்பேற்பட்ட ஆட்களாக இருந்தாலும் தோல்வி. பேரறிஞர் அண்ணாவே தோல்வியுற்றார் என்றால் பாருங்கள், காமராஜன் தோல்வியுற்றார். அப்படி என்றால் எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் நாம் மக்களிடத்தில் அதிக பழக்கம் ஏற்பட்டால் அது வெற்றியை கொடுக்கும். அதுபோலதான் அம்பர் கையில் வைத்து கொண்டு நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் உங்களை பழக்கப்படுத்தி கொண்டு பாருங்கள், மிகவும் அற்புதமாக எளிய முறையில் வெற்றி கொடுக்கும். இதை கையில் வைத்து கொண்டால் நமக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். முதலில் தொழில் போட்டி இருக்காது. ரெண்டாவது, இந்த பேய் பிசாசி பில்லி சூனியத்தில் இருந்தெல்லாம் மாட்டிக்கொண்டவர்களுக்கு இது மிக மிக முக்கியமான வசியமாகும். இது சிறிது எடுத்து நன்றாக தேய்த்து, அதாவது கல்வம் இருந்தால் கல்வத்தில் வைத்து நன்றாக தேய்த்து வீட்டில் உள்ள விளக்கெறிந்த அந்த நுனியை எடுத்து இதோடு சேர்ந்து நீங்கள் நெற்றியில் வைத்துக் கொண்டால் மிகப்பெரிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திருமணம் தடை உள்ளவர்களுக்கும் மிக விரைவில் திருமணம் நடைபெறும். வேலை இல்லாதவர்களுக்கு மிக விரைவில் வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்பவர் இருந்தால் இவர்கள் தடை இருந்திருந்தால் இவர் தடையிலிருந்து வெளியே வருவார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே இதை நீங்கள் முறையாக பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.